ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா நம்ம எல்லாருமே ஆர்வமாக வந்து எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் மட்டும் வந்து இப்போ நடந்துச்சுன்னு கூட வந்து சொல்லலாம். என்னென்னு வந்து பார்த்தினாக்கா எப்படிடா வந்து இந்த அஞ்சலி மாட்டவா இவளோட கதையை நம்ம முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து ரொம்ப வந்து ஆர்வமாக தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தனாக்கா என்ன ஆச்சுனாக்கா நம்ம அஞ்சலியோட ஆட்டம் எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் இந்த பைரவியோட ஆட்டமும் வந்து இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ண போகுது, முடிய போகுது. எந்த ஒரு விஷயம் வந்து தெரியணும் தெரியணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஒரு விஷயம் தான் வந்து நடக்க போகுதுன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன் வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ இந்த ஒரு சமயத்தில் வந்து நம்ம இலக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நல்லாவே வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க இவ வந்து கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயம். நம்ம கார்த்திக்கும் வந்து நல்லா போச்சு, தெள்ளத்திலே வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ அவர் என்ன பண்ணுறாருனாக்கா இந்த அஞ்சலியும் சரி இந்த பைரவியும் வீட்டு பக்கம் வந்தால் எதை கொண்டு அடிப்புனே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுருப்பாங்க. இப்போ எல்லாருமே சாப்பிட்ற அந்த ஒரு செகண்டில் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம பைரவிக்கு வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணதே கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா இந்த அஞ்சலி என்ன பண்ணாங்க, கிளம்பி அங்கேருந்து கிளம்பிட்டு வீட்டிலேருந்து முடிக்கிட்டாரு இல்லைங்களா, அங்கேருந்து கிளம்பி நேராக அங்கே வராங்க. இங்கே வந்து பார்த்தோன்னாக்கா என்னாச்சுனாக்கா இந்த அஞ்சலி வந்து நேராக அந்த பைரவி கிட்ட வந்துட்டு என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. ஆனால் வந்து என்னாச்சு, இப்போ உடனே வந்து வீட்டில் ஒரு இதில் தான் வச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி கையில், அதாவது நம்ம பைரவி கையில் நம்ம ஜானு வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து என்ன பண்ணாங்கனாக்கா அவங்களோட அட்டகாசத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உங்களோட ஆட்டத்தை எல்லாத்தையும் நிப்பாட்டினா எனக்கு எப்படி நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து தெரியும்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ நம்ம கார்த்திருக்காங்களா அவங்கள வச்சு வந்து நம்ம பைரவிக்கும் ஒரு தண்டனை வந்து கொடுத்துடணும், இந்த அஞ்சலிக்கு வந்து ஒரு தண்டனை வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லுவாங்க. சரி, இந்த ஒரு சமயத்தில் வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ணாங்க, ஒரு நேரத்தில் வந்து வந்திருப்பாங்க. வந்ததுமே வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த வீட்டிலே இருந்துக்கிறேன், என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றுன்னு சொல்லி பைரவி கையில கெஞ்சுவாங்க. நம்ம ஜான் என்ன பண்ணாக்கா நீயும் அவ கூடயே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு வெளியே தள்ளிடுவாங்க. இப்போ பைரவியும் நம்ம அஞ்சலியும் வந்து என்ன பண்ணாங்கன்னா நடு தெருவுக்கு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் வந்து தேவை அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கா லைக் போட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு இன்னும் என்ன மாதிரி தண்டனை வந்து கொடுக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லிடுங்க. ஏன்னா இவங்க பண்ணாத அட்டுழியுமே கிடையாது. எல்லாத்தையும் வந்து பொறுத்து போய் பொறுத்து போய் நம்ம அஞ்சு இலக்கியா வந்து இருந்தாங்க. எவ்வளோ கொடுமை, எவ்வளோ தண்டனை, எவ்வளோ அசிங்கம் அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம இலக்கியா வந்து அவமானத்தை பார்த்துட்டாங்க. இது எல்லா அவமானத்தையும் வந்து நம்ம அஞ்சலியும் நம்ம பைரவியும் வந்து அனுபவிச்சே ஆகணும். இப்போ நம்ம இலக்கியாவுக்கு வந்து இப்போ நல்ல காலன்றது ஒன்று பிறந்திருக்கு. இப்போயாவது வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கௌதம் கூட நல்லபடியாக வாழ்வாங்களா, இல்லை ஏதாவது போயிட்டு திருப்பவும் வந்து நல்லது பண்ணுற ஏதாவது பிரச்சனையில் மாட்டிப்பாங்களா அப்படின்றது வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து நம்ம கார்த்திக் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாரா அப்படின்றது வந்து மறக்காமல் சொல்லிவிட்டு இப்போ நம்ம கார்த்திக் வந்து நம்ம இலக்கியாவுக்கும் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சப்போர்ட்டாக இருப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம ஜானு வந்து இந்த பைரவி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லி நம்ம வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.